ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த tarot ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சனுடைய currentfeeling இப்போ எப்படி இருக்குது, உங்களை இப்போ எப்படி உணர்றாங்க, உங்களை பற்றின ஏதாவது ஃபீலிங் வந்து உங்கள் பர்சனுடைய மனசில் வந்து இருக்கா இல்லையா, அவங்களுடைய உண்மையான உணர்வுகள் உங்களை பற்றி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக உங்கள் பர்சனை மனசில் நினச்சிட்டு அவங்களுடைய பேரை வந்து கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் tarot கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் ஸ்விட்ச் வேர்டு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இப்போ நம்ம இந்த ரீடிங்கில் போகலாம். இந்த ரீடிங் வந்து கரெக்டான நேரத்தில் தான் உங்கள் கண்ணில் படும். இந்த பிரபஞ்சம் எப்போ மனசு வைக்கிறாங்களோ அப்போ தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ உங்கள் பர்சனுடைய உண்மையான உணர்வுகள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்கள் பர்சனுடைய மனசில் வந்து காதல் வந்து இருக்குது. ஆனால் அவங்க வந்து வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க. அவங்களுடைய உள் உணர்வில் வந்து பார்க்குறப்போ சொல்லப்படாத உணர்ச்சிகள் எல்லாமே அவங்களுக்குள்ளாடி மறைச்சு யாருக்கும் தெரியாத மாதிரி அவங்களுக்குள்ளாடியே சுமை மாதிரி சுமந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ உங்களை பார்க்குறப்பவும் சரி, உங்கள் குரலை கேட்டாலுமே சரி, இல்லை உங்கள் ஃபோட்டோவை பார்த்தாலுமே சரி, உங்ககிட்ட வந்து ஒரு ஈர்ப்பு வந்து அந்த நபர் வந்து உணர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது உங்ககிட்ட பேசணும்னு அவங்களுக்கு தோணுது, உங்ககிட்ட வரணும்னு தோணுது, எல்லா உணர்வுகளும் உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. இருந்தாலுமே அவங்க வந்து தனிமையில தான் இருக்காங்க, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறாங்க. எப்பவுமே இந்த நபர் வந்து அதிகமாக பேச மாட்டாங்க, ரொம்ப வந்து சைலண்டாக இருப்பாங்க. உங்ககிட்ட பேசுகிறப்ப கூட அவங்க வந்து தனிமையில் தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. ஏன்னா உங்கள் நபருக்கு வந்து ஒரு விதமான பயம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்குது. ஏன்னா இந்த நபரை வந்து ஒருத்தங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, பயப்படுறாங்க உங்கள் நபர். அதுதான் இங்கே மெயின் ரீசனாக வந்து காட்டுது. அதனால் உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா வெளிப்படுத்த முடியாத ஒரு உணர்வு நிலையில் உங்கள் நபர் வந்து இருக்காங்க. எதையாவது என்கிட்ட பேசு, என்ன நடந்துச்சு, எனக்கு உண்மை தெரியணும் சொல்லு அப்படின்னு நீங்கள் வந்து அந்த நபர்கிட்ட இருந்து ஒரு பதிலை வந்து எதிர்பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் நபர் வந்து உங்களை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்ல விருப்பம் கிடையாது, சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை வரும்னு நினைக்கிறாங்க. அவங்க அமைதியாக இருக்காங்க, விலகுறாங்க. இந்த மாதிரி தான் உங்கள் நபர் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா மற்றவங்கள்னால வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு உங்கள் நபர் வந்து விரும்புகிறாங்க. ஆனால் உங்கள் மேலே வச்சுருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து பார்த்திங்கன்னா குறையவே இல்லை. அவங்களுக்குள்ளாடி அந்த காதல் வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து தேடுறீங்க, அந்த காதலை வந்து வெளிப்படுத்தணும் வெளிப்படுத்தணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடுறீங்க. ஆனால் அந்த நபர் வந்து வெளிப்படுத்த தயாராக இல்லை. ஆனால் உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ட்ரூவான ஒரு உணர்வாக தான் இங்கே தெரியுது. உங்கள் பர்சன் வந்து என்னத்தான் நீங்கள் கேட்டாலுமே அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய பதில் என்னவா இருக்கும்னா, நான் உன்னை லவ் பண்ணல, எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பொய். நீங்கள் நினைக்கலாம் அவங்க என்ன பொய்யா லவ் பண்ணுறாங்க, பொய்யா தான் பழகுனாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. ஏன்னா உங்கள் நபர் வந்து உங்களை உண்மையாக காதலிச்சிருக்காங்க. சில குழப்பங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நடந்திருக்கு, அதுதான் இங்கே பிரச்சனை. உங்களை பற்றி சில நபர்கள் வந்து தப்பாக உங்கள் பர்சன் கிட்ட சொல்லியிருக்காங்க. உங்கள் நபருக்கு வந்து ரொம்ப குழப்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப்லேயே வந்து எதிர்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். உங்கள் சைடில் இருந்து யாராச்சும் உங்கள் நபரை வந்து மிரட்டி இருப்பாங்க. அதனால் உங்கள் நபர் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் உங்கள் நபரால் வந்துடக்கூடாது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க விலகி ஒதுங்கி இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து செக் பண்ணுறப்போ ரொம்ப டீப்பான கனெக்ஷனாக வந்து இருந்திருக்கு. இதில் ஒரு சிலருக்கு வந்து சோல்மேட் கனெக்ஷனாக இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். உங்கள் பர்சன் வந்து அவங்கள நம்பினதை விடையுமே உங்களை தான் ரொம்ப ரொம்ப நம்புகிறாங்க. இப்போ கூட உங்களை வந்து நம்புகிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது உங்கள் பர்சனுக்கு வந்து நல்லாவே தெரியுது. உங்கள் நபரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கண்டினியூ பண்ணணும்னு வந்து ஆசைப்படுறாங்க. உங்கள் பர்சன் உங்ககிட்ட வரதுக்கு ஸ்டெப் எடுப்பாங்களான்னு பார்க்குறப்ப வந்து எடுக்கிறாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ண மாட்டாங்க உங்கள் நபர். ஏன்னா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பொறுமையாக தான் கையாளுவாங்க. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்புன்னு வரப்போ உங்கள் பர்சன் வந்து நிறைய லெசனை வந்து கற்றுருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கும். நிறைய உங்களாலேயும் நிறைய பிரச்சனைகள் உங்கள் பர்சனுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. நீங்களும் சில தவறுகள் வந்து இங்கே பண்ணியிருக்கீங்க. நீங்கள் மற்றவங்க சொல்கிறத தான் நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் பர்சனை பற்றி மற்றவங்க ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதுதான் உண்மை அப்படிங்கிறத வந்து நம்புகிறாங்க. இதுதான் உங்கள் நபருக்கு உங்கள் மேலே கோபம் வருது. மற்றவங்க என்ன சொன்னாலும் நீ நம்புற, நான் சொன்ன எதையும் நம்ப மாட்டேங்கிறியே. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து சில விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உண்மையான ஒவ்வொருத்தருடைய உண்மையான முகங்கள் வந்து படிப்படியாக வெளியே வரப்போகுது. அதனால தான் உங்கள் பர்சன் வந்து இப்போ பொறுமையாக இருக்காங்க. உணர்வுகளை எல்லாமே கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏதோ ஒரு உண்மை வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த உண்மை வந்து வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் நபர் வந்து இப்போ காத்துட்ருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து பிரேக்கப் ஆகுறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமை இல்லாமல் இருந்திருக்கு. உங்களுக்கு சுத்தமாக பொறுமை இல்லாமல் இருந்திருக்கு. உங்கள் நபர் நிறைய வாட்டி சொல்லியிருப்பாங்க, நீ இப்போதைக்கு எதையும் பண்ணாத, பார்த்துக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்க பேச்சை மீறி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. அது உங்கள் நபருக்கு வந்து பிடிக்கலை. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ரிலேஷன்ஷிப்புன்னு வரப்போ. ஏன்னா இங்கே நிறைய விஷயங்கள் வந்து கட்டாயப்படுத்தி இருக்கீங்க. கட்டாயப்படுத்தி நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிருக்கீங்க. உங்கள் பர்சனும் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, எதையாவது ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கலைன்னா விட்டுரு, அதை ஏன் நீ கட்டாயப்படுத்துகிற அப்படின்னு. நீங்கள் கட்டாயப்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்காது. அதனால் ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து நீங்கள் கட்டாயப்படுத்தாதீங்க. கட்டாயப்படுத்துனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. ரொம்ப கட்டுப்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்கள் நபரை இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க.
அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. நீங்கள் அமைதியாக இருங்க. அந்த டைம் கொடுங்க உங்கள் நபருக்கு. உங்கள் பர்சன் வந்து இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் டைம் தேவை இந்த ரிலேஷன்ஷிப்பில், அதுக்கான டைமை வந்து நீ ஏன் எனக்கு தரமாட்டேங்கிற, சும்மா சும்மா ஏன் என்னை வந்து நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க. ஏன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, அவங்கள தனிமையில் விடணும். உங்கள் பர்சனுக்கு வந்து நீங்கள் டைம் கொடுங்க, சரி, அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு விஷயம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. இதில் செக் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. உங்கள் நபர் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இன்னொரு நபர். நீங்கள் சேரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ உங்களுடைய காதல் வந்து உண்மையாக இருந்திருக்கும். நீங்கள் யாரையாவது தூது அனுப்பியிருப்பீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி, என் நபர்கிட்ட இந்த மாதிரி போய் சொல்லு அப்படின்னு. ஆனால் அந்த நபர் வந்து ஆப்போசிட்டாக சொல்லி வச்சுருக்காங்க. அதே மாதிரி உங்கள் நபரை நம்பி ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னொரு பர்சன் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்களால தான் பிரச்சனை வந்திருக்கு. உங்கள் ரெண்டு பேருமே பிரித்து வச்சுருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேரக்கூடாது, ரொம்ப தூர தூரமாக இருக்கணும், இன்னும் விலகி தான் நீங்கள் போகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து விருப்பம் கிடையாது. இந்த தேர்ட் பர்சன்னு சொல்கிறது அவங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கும், அப்படி இல்லைன்னா இன்னொரு நபராக இருக்கும். ஏன்னா இங்கே தெளிவாக வந்து காட்டுது, உங்கள் ரெண்டு பேருடைய உண்மையான உணர்வுகளை தடுத்து நிறுத்துறது யாருன்னு பார்க்குறப்போ அது இன்னொரு நபர் தான், சரியா? அதனால் இப்போ நீங்கள் அப்படியே விட்டுருங்க. உங்கள் பர்சனுக்கு டைம் கொடுங்க. காலப்போக்கில் வந்து எல்லாமே வந்து சரியாகும். உங்கள் நபரும் வந்து அதை தான் விரும்புகிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இரு, எல்லாத்தையும் நான் சரி பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. உங்ககிட்ட இதை விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நபருக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து பிரேக் தேவை, சரியா? ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனை யாராலையும் வந்துடக்கூடாது. அதுக்காக தான் உங்கள் நபர் வந்து இப்போ இந்த டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமாக நீங்கள் சண்டை போட்டிருக்கீங்க. சண்டை போட்டனால என்ன அப்படின்னா உங்கள் நபர் வந்து விலகி இருக்காங்க. இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து விலகி இருக்காங்க. ஆனால் அந்த நபர் வந்து எதுக்காக இந்த பிரேக்கப்பை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் மாறணும், எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு அவங்களுடைய உணர்வுகளுக்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் நபர் உங்களை விட்டு விலகி இருக்காங்க. இப்போ சில வழிகள் இந்த பிரேக்கப்பில் இருந்து உங்கள் பர்சன் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுருக்காங்க. இப்போ இந்த பிரிவு ஏற்பட்டிருந்தாலுமே ஆனால் உங்கள் நபர் வந்து உங்களை உண்மையாக காதலிச்சிருக்காங்க. இப்போ கூட உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து உண்மையான ஃபீலிங்ஸு. எப்போவுமே நீங்கள் நல்லா இருக்கணும், சேஃபாக இருக்கணும் அப்படின்னு தான் உங்கள் நபர் வந்து விரும்புகிறாங்க. உங்கள் பர்சனுடைய லைஃப்பில் வந்து சில கடமைகள் அவங்களுக்கு இருக்குது, சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்களுடைய வேலைகளில் வந்து அவங்க இப்போ பயங்கரமாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க ஃபேமிலியை வந்து மதிக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியை மீறி எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்கள மதிக்கிறதுனால எல்லாத்தையும் எதிர்த்துட்டு உங்ககிட்ட வர முடியாது உங்கள் பர்சனுக்கு. அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ண உங்களை சொல்கிறாங்க. உங்கள் பர்சன் வந்து உங்கள் மேலே காமிச்ச அந்த லவ், பாசம் எல்லாமே வந்து உண்மை. ஆனால் நீங்கள் அதை எப்படி புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னா எல்லாமே நாடகம், நாடகம் நடத்தி என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆனால் அது அப்படி கிடையாது. அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அன்பு வந்து ரொம்ப ரொம்ப உண்மையான அன்பு. உங்கள் பர்சன் வந்து உங்களை வந்து கடுமையான வார்த்தைகள்னால திட்டியிருக்காங்க, உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்காங்க, உங்கள் மனசை உடச்சிருக்காங்க. அதை நினச்சி இப்போ உங்கள் நபர் வந்து வருத்தப்படுறாங்க. இப்போ நீங்கள் யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஃப்ரெண்டாக அவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ரொம்ப நீங்கள் க்ளோஸாக பேசுகிறீங்க அப்படின்னா அது உங்கள் நபருக்கு வந்து பிடிக்கலை, ரொம்ப பொறாமப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நபருக்கு அது ஒரு வித கோவத்தை வந்து ஏற்படுத்துது. உங்கள் நபருக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து உண்மையாக இல்லை, எதையுமே வந்து ஓப்பனாக அவங்கக்கிட்ட பேசலை அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. உங்க அவங்க அவ்வளோ வலி வந்து மனசில் இருந்தாலுமே வெளிக்காட்ட மாட்டாங்க. உங்கள் மேலே இருந்த ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து மறைச்சிட்டு இருக்காங்க. இப்போ உங்கள் பர்சன் வந்து அவங்களுடைய கரியருக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாவது பணம் தேவை, இப்போ அவங்களுடைய லைஃப்பில் வந்து பணம் தேவை. அந்த பணம் இருந்துன்னா அவங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே சரியாகும். அதுக்காக தான் உங்கள் நபர் வந்து இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. இதில் உங்களையும் வந்து கவனிக்க முடியலை, அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பையும் வந்து கொண்டு போக முடியலை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிரேக் எடுத்திருக்காங்க. அவங்களுடைய கரியர், அவங்க வந்து இப்போ சில பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாமே வந்து சரி பண்ணணும். அதுக்கு தான் உங்கள் நபர் வந்து இப்போ முயற்சி பண்ணுறாங்க. உங்கள் நபர் வந்து இப்போ ரொம்ப கோவமாக இருக்காங்க. ஏன்னா நீங்களும் சில வார்த்தையினால் உங்கள் பர்சனை வந்து காயப்படுத்தி இருக்கீங்க. அதனால் உங்கள் நபர் என்ன முடிவெடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னா, நான் யார், என்னுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக என்னுடைய வேல்யூ என்னங்கிறத வந்து நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். அதனால தான் இப்போ அவங்களுடைய லைஃப்பில் அவங்களுடைய கரியரில் வந்து பயங்கரமான ஃபோக்கஸ் வந்து பண்ணியிருக்காங்க. உங்கள் மேலே உங்கள் நபருக்கு வந்து லவ் இருக்குது, லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு, லவ் இருக்குது. உங்களுடைய காதலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனெக்ஷன், சரியா? ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஆத்மா துணையாக தான் நீங்கள் இருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ வந்து வேகம் வந்து குறைஞ்சிடுச்சு. அவங்களே நினைக்கிறாங்க உங்ககிட்ட வரணும் அப்படின்னு, ஆனால் அவங்களால வர முடியலை. உங்கள் நபரால் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு உங்கள் மேலே கோபம் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்களா விருப்பப்பட்டு உங்கள் மேலே கோவப்படலை, உங்களை வந்து வெறுக்கலை. ஏன்னா சூழ்நிலைகள் வந்து அந்த மாதிரி அமைஞ்சதுனால தான் உங்கள் நபருக்கே வந்து தெரியுது, உங்களை வந்து அவ்வளோ கஷ்டப்படுத்தி இருக்கனே, கஷ்டப்படுத்திட்டு தான் நான் இப்போவும் இருக்கனே அப்படின்னு. அதுதான் அவங்க மனசில் இருக்குது. ஆனால் வெளிப்படுறது எல்லாம் வந்து ஒரு கோவமாக உங்ககிட்ட வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் உங்கள் நபருக்கு வந்து உங்கள் மேலே இப்போ மனசளவில் வந்து கோவம் எதுவுமே வந்து கிடையாது. உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்கில் பார்க்குறப்போ உங்கள் பர்சனுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் நடந்திருக்கு. எதனால் நான் ஏமாந்தேன் அப்படின்னு உங்கள் நபர் வந்து அதிகமாக வந்து யோசிக்கிறாங்க. எந்த இடத்துல தப்பு நடந்திருக்கு அப்படின்னு அவங்களுக்கு இப்போ வந்து ஒரு மன வேதனையை வந்து கொடுக்குது. இதில் ஒரு சிலருக்கு எப்படி இருக்குன்னா, உங்கள் பர்சனுடைய லைஃப்பில் வந்து எக்ஸு வந்து இருக்கிறாங்க. எக்ஸு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனுடைய கவனத்தை எல்லாமே அவங்க பக்கம் வந்து திருப்பி இருக்காங்க. அதனால் உங்களுடைய லவ் வந்து கைவிடப்பட்டதாக ஆயிடுச்சு. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கையும் வந்து போன மாதிரி வந்து உங்களுக்கு இருக்குது. உங்கள் நபருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கிட்டேயும் வர முடியலை, இப்போ அந்த எக்ஸுக்கிட்டேயும் சரியாக போக முடியலை, அந்த மாதிரி இருக்குது. உங்ககிட்ட மனம் திறந்து பேசுகிறதுக்கு வந்து ரொம்ப பயப்படுறாங்க. மனம் திறந்து பேச உங்கள் நபரால் வந்து முடியலை. ஏன்னா கடந்த கால உறவு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இப்போவும் அவங்க மனசில் இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து ஒரு பெயினை கொடுத்தாலுமே உங்கள் நபரால் வந்து அந்த பெயின்லேருந்து வெளியே வர முடியலை, அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வர முடியலை. வெளியே வர முடியாத பட்சத்தில் தான் உங்கள் கூட அவங்க ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்திருக்காங்க. இப்போ எப்படி இருக்குன்னா உங்கள் நபருக்கு தொடர்ந்து நான் உனக்கு நம்பிக்கை கொடுத்து கொடுத்து உன்னுடைய நம்பிக்கையை நான் வந்து உடச்சிக்கிட்டே தான் இருக்கேன், உன்னை நான் ஏமாற்றிக்கிட்டே இருக்கேன், அந்த ஒரு குற்ற உணர்வு, ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்து உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. ஏன்னா உங்கள் நபர் உங்ககிட்ட சொன்ன அந்த வார்த்தைகளை எதையுமே வந்து உங்கள் நபரால் வந்து காப்பாற்ற முடியலை. இங்கே இன்னொரு நபர் வந்து இருக்கிறனால முழு மனசோடையும் வர முடியலை. உங்கள் நபர் இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என் லைஃப்பில் வந்து நிறைய நான் தொலைச்சிட்டேன், இந்த ஒரு நபருக்காக வந்து நிறைய விஷயங்களை நான் வந்து விட்டுருக்கேன், ஆனால் இன்னும் வந்து இருக்கக்கூடிய கொஞ்சம் நம்பிக்கை வந்து இந்த காதலை வந்து எனக்கு திருப்பி கொடுக்கும் அப்படின்னு உங்கள் நபருடைய மனசு யாரை தேடுதுன்னா அந்த எக்ஸை தான் தேடுது. ஆனால் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப உங்கள் நபருக்கு வந்து காயத்தை கொடுக்கறது, உங்களை வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க உங்கள் நபர். ஏன்னா உங்களுடைய லவ் வந்து உண்மையான பியூரான லவ்வாக வந்து இங்கே இருக்குது, சரியா? இப்போ கூட வந்து நீங்கள் அவங்கள ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. ஆனால் உங்கள் நபர் வந்து தயங்குறாங்க. ஏன்னா உங்களை அவங்க பார்க்கல. அவங்க பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை தான் பார்க்குறாங்க. அதனால தான் உங்கள் பர்சனுக்கு அங்கேயா இங்கேயா எந்த இடத்துலையும் வந்து நிலையாக நிற்க முடியலை. ஏன்னா அவங்க மைண்டு வந்து எல்லாமே அந்த ஃபாஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்குது. ஒரு நபர் வந்து உங்ககிட்ட ஒரு வாரம் நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா திரும்ப ஓடிடுவாங்க, அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ஓடிடுவாங்க. ஏன்னா ஃபீலிங்ஸ் வந்து அங்கே தான் அதிகமாக வந்து இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு புதிய தொடக்கம் வந்து உங்களுக்கு இருக்குது. உங்கள் நபருக்கு வந்து ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டும். இப்போ நீங்கள் நினைக்கலாம் எல்லாமே வந்து நான் எஃபர்ட் போட்டேன் எனக்கு நடக்கலை அப்படின்னு கவலைப்படாதீங்க. திரும்ப அந்த இடத்துல வந்து மலர்கள் பூக்க போகுது, சரியா? அதாவது எம்டியாக இருக்கக்கூடிய அந்த நிலத்துல வந்து பூக்கள் வந்து உங்களுக்காக வந்து பூக்க போகுது. அதுதான் அந்த புதிய தொடக்கம். ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு பார்க்குறப்ப வந்து இது உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பாசிட்டிவான கார்டு. இப்போ வந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா யதார்த்தமாக எல்லாமே உங்களுக்கு நடக்கும். பிரபஞ்சத்துடைய லவ் மெசேஜ் என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து சீக்கிரம் நடக்கணும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. நார்மலாக நீங்கள் வந்து என்ன வேலை செய்கிறீங்களோ அதை வந்து மன திருப்தியோடு நீங்கள் செஞ்சாலே வந்து போதும். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு, அதுக்கு நீங்கள் முதல்ல உங்களுக்குள்ளுடைய கேள்வியை நீங்கள் கேட்கணும். உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அது என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேளுங்க. அந்த பதில் வந்து உங்களுக்கு இதயத்தில் இருந்து கிடைக்கும், சரியா? ஏன்னா உங்களுடைய கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சோல்மேட் கனெக்ஷனாக இருக்கிறப்போ உங்களுடைய மனசு சொல்கிறத நீங்கள் செய்யுங்க. அதுதான் உங்களுக்கான ஒரு கேட்வே. உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் வந்து நீங்கள் தெளிவாகணும். உங்களுடைய பாதையை வந்து தடுக்கிறது வேறு யாருமே கிடையாது, நீங்கள் தான். உங்களுடைய எதிர்மறை எண்ணம் தான். நீங்கள் விரும்பினா உங்களுடைய பாதையை வந்து தெளிவாக உங்களால் மாற்ற முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லா விஷயத்தையும் வந்து இறுக்கமாக பிடிச்சி வைக்காதீங்க, ஃப்ரீடமாக விடுங்க. உங்கள் மைண்டில் வந்து எதையும் வந்து பெருசாக ஏற்றுக்காதீங்க. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், என்னுடைய பாதையை நான் தெளிவாக மாற்றுவேன். இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி நீங்கள் அதிகமாக கவலைப்பட வேண்டாம். ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னா உங்கள் கண்ணை வந்து மூடிட்டு நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக நீங்கள் கற்பனை பண்ணணும். ஏன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் இப்போ பேடான சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா கண்களை மூடிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். நான் சந்தோஷமாக இருப்பதற்கு எனக்கு முழு உரிமை இருக்குது அப்படின்னு உங்களுக்குள்ளாடியே நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. இது உங்கள் வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சி வர்றதுக்கு வந்து அனுமதிக்கும். சரியா? இப்போ சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். கண்களை மூடிட்டு ரொம்ப ஹாப்பியாக இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லணும். இதை நீங்கள் சொல்கிறப்பவே வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்கும். இதுதான் நீங்கள் உங்களை மாற்றிக்க வேண்டிய ஒரு எளிமையான வழி. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருந்து நீங்கள் பின் வாங்கணும். சரியா? அவசரப்பட்டு எதையுமே இப்போ நீங்கள் செய்ய வேண்டாம். ஒரு செகண்ட் வந்து நீங்கள் பின் வாங்கிக்கோங்க. பின் வாங்கிட்டு தனிமையாக இருங்க. தனிமையாக அதிக நேரத்தை வந்து உங்களுக்காக நீங்கள் செலவிடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் பர்சன் மேலே தான் அதிக கவனத்தை வந்து செலுத்திக்கிட்டே இருக்கீங்க. அந்த கவனத்தை வந்து நீங்கள் செலுத்துவதற்கு பதிலாக இப்போது உங்களுக்கு நீங்கள் தான் முக்கியம். சரியா? உங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க, உங்களுக்கு நீங்கள் நேரம் செலவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் நபரை வந்து நீங்கள் நெருங்க முடியும். லைஃப்பில் வந்து ஏற்றத்தாழ்வு எல்லாமே எப்போவுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரே மாதிரி வந்து போகாது. சில நேரம் நல்லதாக போகும், சில நேரம் வந்து கெட்டதாக போகும். மாற்றங்கள் நிறைந்தது, சுவாரஸ்யம் நிறைந்தது, எப்போவுமே எல்லா சூழ்நிலையும் மாறிக்கொண்டே இருக்கும். இதுதான் வந்து வாழ்க்கை. இந்த சுழற்சி தொடரை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும். இப்போ நீங்கள் எதிர்த்து இதுதான் இப்போ தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா எதுவுமே வந்து மாறாது. சரியா? நீங்கள் எதிர்க்க எதிர்க்க என்ன ஆகுது அப்படின்னா தேவையற்ற மன அழுத்தம் வந்து உங்களுக்கு ஏற்படுது. அதனால் இப்போ என்ன ஃப்ளோவில் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கோ அந்த ஃப்ளோவில் வந்து நீங்கள் போங்க. எதையுமே வந்து கட்டாயப்படுத்தாதீங்க. கட்டாயப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் போகக்கூடிய அந்த பாதையிலே போய்கிட்டே இருங்க. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷனும் பண்ணுங்கள், உங்கள் லைஃப் என்ன ஃப்ளோவில் போகுதோ அதே மாதிரி போங்க. ஆனால் ஆச்சரியப்படுற மாதிரி நிறைய சுவாரஸ்ய விஷயங்கள் வந்து உங்களுக்காக நடக்கும். அந்த ஒரு மூமெண்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஐ ஆம் வெயிட்டிங்னு கமெண்டில் டைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் டெய்லியுமே நீங்கள் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன், அதாவது உங்களுக்கான அஃபர்மேஷன் என்னங்கிறத பார்க்க போகிறோம். இன்று நான் சிறப்பாக செயல்படுவதற்கு தேவையான அனைத்து வளங்களும் என்னிடம் இருக்கிறது. கமெண்டில் இதை டைப் பண்ணுங்கள். செகண்ட் அஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். இதையும் கமெண்டில் டைப் பண்ணுங்கள்.
நான் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். என்னுடைய இந்த வாழ்க்கை அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தத்தை தரும் விதத்தில் வாழ நான் தேர்வு செய்துவிட்டேன். கமெண்டில் டைப் பண்ணுங்க. இயற்கை இன்று எனக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. நான் இன்று இயற்கையுடன் நேரத்தை செலவிடுவேன். இதையும் கமெண்டில் வந்து டைப் பண்ணுங்க. நான் ஓய்வெடுத்து புத்துணர்ச்சி பெறுவதற்கான எனது தேவையை மதித்து நடப்பேன். இதையும் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இப்போ அஞ்சு அஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இந்த அஞ்சு அஃபர்மேஷனையும் டெய்லி நீங்கள் காலையில் கண்ணு விழித்த உடனேயே உங்கள் கைகளை பார்த்துட்டு இந்த அஞ்சு அஃபர்மேஷனையும் நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப எல்லாம் இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்கள். இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களை வந்து ஹீல் பண்ணி கொடுக்கும். செல்ஃப் லவ்வுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்க வைக்கும். டெய்லியுமே இதை சொல்லிட்டு வர வர நிறைய சேஞ்சஸ் வந்து பார்க்க முடியும். உங்கள் நபரை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான நிறைய வழிமுறைகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக கொடுக்கும். நீங்கள் சேஸ் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது இந்த செல்ஃப் அஃபர்மேஷனை டெய்லியுமே சொல்லிக்கிட்டே வாங்க. செல்ஃப் லவ் அதிகமாக அதிகமாக உங்கள் பர்சனை உங்களை நெருங்கி வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பர்சனல் tarot கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டால இந்த மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் tarot கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டால இந்த மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.